அன்பர்களே, சைவ பெருமக்களால் பெரிதும் போற்றப்படும் நாயன்மார்களில் முதன்மையானவர் திருநீலகண்ட நாயனார். இவர் சிதம்பரத்தில் குயவர் குலத்தில் பிறந்தவர். சிவன் அடியார்களுக்கு நல்ல திருவோடுகளை இலவசமாக செய்து கொடுத்து வந்தார். சிவன் மீதும் அவன் அடியவர்கள் மீதும் பற்றும் பண்பும் கொண்டவராக விளங்கினார். எப்பொழுதும் திருநீலகண்டம் திருநீலகண்டம் என்று சொல்லிக்கொண்டே வந்ததால் இவரை எல்லோரும் திருநீலகண்ட குயவனார் என்றே அழைத்தனர். ஆனால் திருமணம் ஆகியும் சிற்றின்பத்தில் பலரிடம் தொடர்பில் இருந்தார். இதை அறிந்த அவர் இளம் மனைவி மிகுந்த கோபத்துடன் எம்மை தீண்டுவராயின் திருநீலகண்டம் என்று கடிந்துரைத்து விட்டார். இதை கேட்ட திருநீலகண்ட குயவனார் மிகவும் தன் தவற்றை உணர்ந்தார். அன்றிலிருந்து அவர் மனைவியை தீண்டுவது கிடையாது. மற்ற மாதர்களையும் மனத்திலும் அவர் நினைப்பது இல்லை. அந்த சிறிய வீட்டில் அந்த இளம் வயதில் கணவனும் மனைவியுமாக கூட இருந்தாலும் உடன் உறங்குவதில்லை என்று இருவரும் சபதம் ஏற்றிக்கொண்டனர். பலகாலம் ஓடிவிட்டது, வயோதிகம் வந்துவிட்டது. அந்த நிலையிலும் அந்த சத்தியத்தை இருவரும் கடைபிடித்தனர். இதை உலகம் அறியும் வண்ணம் ஏதாவது செய்ய வேண்டும் என்று இறைவன் கருணை கொண்டு ஒரு நாள் அவர்கள் வீட்டின் முன் வந்து சிவனடியார் போல் தோற்றமளித்து குயவனாரை வெளியில் கூப்பிட்டார். அந்த அடியவர் கையில் ஒரு திருவோடு வைத்திருந்தார். அதை குயவனாரிடம் கொடுத்து, இதை நான் வெளியில் சென்று வருகிறேன், இதை நீ பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டும், அதுதான் உன் பொறுப்பு என்று சொல்லி சென்றுவிட்டார். குயவனாரும் அந்த திருவோட்டை ஒரு பெட்டியில் வைத்து பூட்டி வைத்தார். சில தினங்கள் கழித்து அந்த திருவோடையை பெறுவதற்காக அந்த வயதானவர் திரும்பி வந்து கேட்டார். குயவனாரும் உள்ளே சென்று அந்த பெட்டியை திறந்து பார்த்தார். திருவோடு அங்கு காணவில்லை. அவர் மிகவும் அதிர்ந்து போனார். சிவனடியாரிடம் வந்து நடந்ததை சொன்னார். ஆனாலும் அவர் விடுவதாக இல்லை. சிவனடியார் ஒத்துக்கொள்ளவில்லை. நீ என் திருவோட்டை திருடிவிட்டாய், இப்பொழுது நாடகம் ஆடிக்கொண்டிருக்கிறாய் என்று கடிந்து கொண்டார். பிறகு சற்று நேரம் கழித்து, சரி, நீ சொல்வது உண்மையானால் இந்த சிதம்பரத்திலே உள்ள திருப்புலிச்சரம் என்ற கோயில் குளத்திலே மூழ்கி இருவரும் சத்தியம் செய்து கொடுங்கள், வாருங்கள் என்று சொல்லிவிட்டு கிளம்பிவிட்டார். பொதுமக்கள் உள்பட எல்லோரும் அந்த கோயில் குளத்தை சுற்றி நின்றார்கள். குயவனாரையும் அவர் மனைவியையும் குளத்தில் இறங்கச் சொல்லி இருவரும் கையை பிடித்து கொண்டு இறங்கி மூழ்கி எழுந்திருங்கள் என்று சொன்னார். குயவனார் துடித்து விட்டார். ஐயா, மன்னியுங்கள், அது எங்களால் முடியாது, ஏனென்றால் என்று சொல்லி தான் செய்த தவற்றையும் பின் இருவரும் தாங்கள் ஏற்ற சபதத்தையும் அவரிடம் சொன்னார். அந்த நேரத்தில் அந்த குளத்தில் ஒரு குச்சி ஒன்று மிதந்து வந்து கொண்டிருந்தது. அந்த குச்சியை இருவரும் கைப்பற்றி அதிலே மூழ்கி எழுந்தனர். அவர்களின் வயோதிக கோலம் மாறி இளமை கோலம் பூண்டார்கள். அதனால்தான் இந்த குளத்திற்கு இளமை ஆக்கினார் குளம் என்றே அழைக்கப்படுகிறது இன்றும். சிவனடியார் மறைந்தார். சிவபெருமான் உமாதேவியோடு ரிஷப வாகனத்தில் தோன்றி சில காலம் வாழ்ந்துவிட்டு என்னை வந்து அடையுங்கள் என்று சொல்லி அருள்வாளித்து சென்றார். கொடுத்த தன்னுடைய ஓட்டை மறைத்து இந்த நாடகத்தை நடத்தி சென்றான் என்று சொல்லி.